ஒரு பொண்ணு மேக்கப் போட்டு ரெடி ஆகி கிளம்புனாலே வந்து வீட்டில் இருக்கணும்னா டென்ஷன் ஆவாங்க, என்ன இப்படி பண்றீங்க அப்படின்னு. மூன்று பெண்கள், எக்கச்சக்கமான ஊர்கள், எல்லா இடத்துக்கும் வந்து நீங்க ஃபுல்லா டிராவல் பண்ணிருக்கீங்க, எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
ரொம்ப ஆக்சுவலி மூணு பேரும் ராக் ஸ்டார்ஸ். எல்லா இடத்துலையும் செமையாக ட்ரெஸ் பண்ணிட்டு, செமையாக ஸ்மார்ட்டாக, அழகாக மேக்கப், ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் night day any time ready. அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயம் சொன்னேன், ரூமில் வந்து சில சில இன்டர்வியூஸ் எடுப்பாங்களே கேஷுவலாக உட்காந்துட்டு.
ஆமா,
ஸோ அப்போ நான் சொன்னேன், ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தது தான். நான் சொன்னேன், நான் கொஞ்சம் எல்லாம் பசிக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. நான் வந்து அதே இது வேணாம், ஏன்னா இப்போ தான் அங்கே ஒரு இது போயிருக்கோம், will change. But இப்போ வந்து நம்ம இன்டர்வியூ இது மாதிரிலாம் இல்லை, நம்ம சும்மா ரூமில் உட்காந்து பேசுகிற மாதிரி நார்மலாக ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்க, மேக்கப்லாம் வேணாம்னு சொல்லிட்டு.
வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஓகே.
நாலு மணி நேரம் ஆச்சு.
ஐயோ,
எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா டக்குன்னு பாருங்க, ஈட்டிங்க நாலு மணி நேரம்.
நாலு மணி நேரமா? இல்ல, இவங்களெல்லாம் பார்த்தா நாலு மணி நேரம் சாப்பிட்ற மாதிரி தெரியலையே.
நான் இல்லை, நான் நான் டிஷர்ட் போட்டு ஜீன்ஸ் போட்டு சரி நம்ம டக்குன்னு பண்ணிக்கலாம், சரி டக்குன்னு டக்குலாம் போட்டு அப்படியே உட்காந்து அப்படியே சாஞ்சு அப்படியே படுத்துட்டு வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் மூணு மணி நேரம். அப்புறம் நான் ஃபோன் பண்ணேன், என்னடாச்சு? ஆ அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது கடைசியில் பார்த்தா மூணு பேரும் ரொம்ப கேஷுவலாக வராங்க. இதுக்கா இவ்வளோ நேரம்னு கேட்டால் அப்படி நமக்கு அது எக்ஸ்பிளனேஷன் சாரி இது அப்படின்னு.
சாரி, இதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான டைம், உங்களுக்காக நாங்க சீக்கிரமா வந்தோம்.
பட் அந்த ஒரு டைம் தவிர ஆல்வேஸ் ஆன் டைம். நான் ஆக்சுவலி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். Because நீங்கள் சொன்ன மாதிரி தான் இட்ஸ் அந்த ஃபேன்ஸு, அந்த crowd, அதுக்கு மதுரை இல்லைன்னா லைக் மதுரையிலலாம் வந்து அமெரிக்கன் காலேஜில் வந்து ரொம்ப கஷ்டம், என்னாலே முடியல உள்ளே போகிறது.
Correct correct correct.
நான் இவங்ககிட்ட என்ன சொன்னேன், நீங்கள் பின்னாடி வெயிட் பண்ணுங்க, போன பிறகு வாங்கன்ட்டு. அங்கே யாரோ புத்திசாலி என்ன சொன்னாங்க தெரியல, நான் நடந்துட்டு இருக்கேன், பயங்கர நெரிசல். ஒரு கால ஒரு கட்டத்துக்கு பிறகு இங்கேருந்து அங்கே போகிறது ஒரு ரெண்டு அடி தான், ரெண்டு அடி என்னால் நடக்க முடியல. ஒரு இருபது நிமிஷம் நாங்கள் முன்னாடி போகிறோம் பின்னாடி வரோம் எல்லாம். திடீர்னு எனக்கு ஒரு சவுண்ட் கேட்டு திரும்பி பார்த்தா இந்த மூணு இங்கே நின்றுட்டு இருக்கு. ஐ சரி எப்போங்க வந்தீங்கன்னா, இல்லை தி ஆஸ்டஸ் டு கம். யாரு யாரோ ஒருத்தர் இடியட் அப்படின்னு சொன்னோன்னே நான் சரின்னு வெயிட் பண்ணி அப்புறம் அது ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அது எல்லாம் மீறி எப்போவுமே அந்த உற்சாகத்தோட அந்த சிரிப்போட hats off guys. I mean I just நான் I want thank them because நம்ம வந்து we are used to that.
And definitely rock stars இந்த மாதிரி.
நான் அவங்க மூணு பேரும் வந்து எனக்கு கொஞ்சம் so really hats off to you.
ஆமா. And how was the tour sir? Trichy, Madurai, Coimbatore.
Amazing. ஐயோ நான் எந்த இடம் பெட்டர்னு சொல்ல முடியல. லைக் கோயம்புத்தூரா, ட்ரிச்சியா, மதுரை. ஏன்னா அந்த என்ன சொல்றது, நான் வந்து ஆக்சுவலி மூணு வருஷம் ஆச்சு நான் படம் தியேட்டரில் வந்து. ஸோ எனக்கு வந்து இந்த பேண்டமிக், இந்த லாக்டவுனில் வந்து நம்ம எல்லாரும் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தோம். அது வெளியில் வந்து ஒரு மாஸ்க் கழட்டின மாதிரி இருந்துச்சு. வெளியில் வந்து திடீர்னு ஃபேன்ஸை பார்க்குற போது இது நம்ம பார்த்துருக்கோம், பட் இவ்வளோ நாள் பிறகு பார்க்குற போது அந்த லவ், ஐயோ all of us were stunned. எல்லாருமே எங்கே பார்த்தாலும் கும்பல், எங்கே பார்த்தாலும் அவ்வளோ அன்பு, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அண்ட் உங்கள் எல்லாருக்குமே நன்றி.